அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது விசாரணையில் நான் இன்றைக்கு சாட்சியம் ஒழிக்க வேண்டியது அந்த சாட்சியம் ஒன்னரை மணி நேரம் நடந்தது எனக்கு இருபத்தி ஓரு நிறுவனங்கள் இருப்பதாகவும் அந்த இருபத்தி ஓரு நிறுவனங்களில் பத்தாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் தவறாக சம்பாதித்த பணம் தன்னுடைய வெப்சைட்டில் ஹேஷ்டாக அதை போல ஊடகங்களில் தெரிவித்திருந்தார் அது உண்மைக்கு புறம்பானது மட்டுமல்ல என் மீது கலங்க முடியும் என்ற வகையில் தவறான செய்திகளை ஊடகங்களுக்கு முன்னால் சொல்லி சொல்லியிருக்கிறார் என்பதை இன்னைக்கு நீவியரசு அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன் பதினெட்டு நிறுவனங்களுக்கும் பதினெட்டு நிறுவனங்களுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது இருக்கின்ற ஆண்டுகளாக செயலற்று இருக்கின்றது இப்படிப்பட்ட நிலையை என் மீது தவறான செய்திகள் சொல்லி மக்களுக்கு மக்களுக்கு என் மீது இருக்கின்ற மரியாதையும் மதிப்பையும் மாற்றையும் கிடைக்கின்ற அவர் செய்திகளை சொல்லி விளம்பரம் இருக்கிறார் ஆகவே அவர் மீது வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு சாட்சியம் நிறைவேறியிருக்கிறது சாட்சியத்தை சொல்லியிருக்கிறேன் அடுத்த இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வரும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நீங்க நிறைய ஊழல் பண்ணாலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்களுக்கு வந்து பதவி கொடுங்க மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்றத அப்படின்றத வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு

பிரிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது ஆச்சி மிளகாய்த்தோல் பிரிக்கவிடும் காரம் நிறம் சுவை